பரதத்துறையை பொறுத்த வரைக்கும் தனக்கென்று தனிமுத்திரை பதித்து பிரம்மாண்டமான நாட்டிய நாடகங்கள் என்றாலே அது ஆச்சாரிய சூடாமணி கலைமாமணி ஸ்ரீமதி AnitaGuha அவர்களின் நாட்டிய நாடகங்கள் தான் என்ற அளவிற்கு மெய் சிலிர்க்க வைக்கும் நிகழ்ச்சிகளை வழங்கி வரும் நாட்டிய மேதை ஸ்ரீமதி AnitaGuha அவர்கள். அடுத்ததாக நாம் காணவிருப்பது இன்று வெளியிட இருக்கும் இசை தட்டிலிருந்து இசைஞானியின் இசையில் நாச்சியார் திருமொழியில் இருந்து வாரணம் ஆயிரம் எனும் பாசுரத்தை வழங்க வருகிறார்கள் கலைமாமணி ஆச்சாரிய சூடாமணி ஸ்ரீமதி AnitaGuha அவர்களின் பரதாஞ்சலி குழுவினர். வாரணம் ஆயிரம்.
வாரணமாயிரம் சூழ வலம் செய்து வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான். வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்று எதிர்பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன். தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினா கனா கண்டேன் தோழினா கனா கண்டேன் கனா கண்டேன் கனா கண்டேன்.
மத்தளம் கொட்ட வரி சங்கம் நின்றூத, மத்தளம் கொட்ட வரி சங்கம் நின்றூத, முத்துடை தாமம் தாழ்ந்த பந்தற்கீழ், முத்துடை தாமம் தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி ஆ மைத்துனன் நம்பி மதுசூதனன், மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கனா கண்டே, கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான், கனா கண்டேன் தோழினான், கனா கண்டேன் தோழி. இம்மைக்கும் ஏழே பிறவிக்கும் பற்றாவான், இம்மைக்கும் ஏழே பிறவிக்கும் பற்றாவான், நம்மையுடையவன் நாராயண நம்பி, நம்மையுடையவன் நாராயண நம்பி, செம்மையுடைய திருக்கையால் தாழ் பற்றி, செம்மையுடைய திருக்கையால் தாழ் பற்றி, அம்மி மிதிக்க கணா கண்டேன் தோழினான், கணா கண்டேன் தோழினான், கணா கண்டே. அம்மி மிதிக்க கணா கண்டேன் தோழினான், கணா கண்டேன் தோழினான், கணா கண்டே. கற்பூரம் நாருமோ, கற்பூரம் நாருமோ, கமலப்பூ நாருமோ, திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ. கற்பூரம் நாருமோ, கமலப்பூ நாருமோ, திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ. மறுபொசித்த மாதவன்றன் வாய் சுவையும் நாற்றமும், மறுபொசித்த மாதவன்றன் வாய் சுவையும் நாற்றமும் விருப்பொற்று கேட்கின்றேன், விருப்பொற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண் சங்கே, விருப்பொற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண் சங்கே, சொல்லாழி வெண் சங்கே, சொல்லாழி வெண் சங்கே.